நெஞ்சம் பேசுதே.
என்னட்டி சொல்ற? நான் ஒரு நாலு நாள் தானே ஊர்ல இல்ல, அதுக்குள்ள இவ்வளவு நடந்துச்சா?
ஆமாக்கு, நான் நல்லா அவளை வாங்கி விட்டுட்டேன்ல. அவ பிள்ளை என் வீட்டுக்கு மருமகளாம். இது எப்படி இருக்கு? இந்த பையதான் அறிவு இல்லாம அலையிறானா, அவ பொண்ணுக்குமா அறிவில்ல? எதுக்கு அவ ஏன் பையனை லவ் பண்றா? நான் வாங்கின வாங்கல, வீட்டுக்குள்ள எங்கேயா கேட்டப்பாளுக, இனி வீட்டை விட்ட வெளில வர மாட்டாளுக.
என்ன ஒரு கெட்ட எண்ணம்! சை, உடம்பு ஃபுல்லாக அந்த பொம்பளைக்கு விஷம்தான்.
அது சரிதான் டி, நீ கொடுத்தது சரிதான். இல்லைன்னா நம்ம வீட்டு பிள்ளைய அப்படியே கூட்டு போயிருவாங்க டி. இப்படி ஒரு கூட்டு அலையுது என்ன பணக்கார வீட்டு பிள்ளையா பார்த்து மயக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ராமு ஒரு அஞ்சு வயசு பிள்ளை, அவனை ஆளுக்கு ஆளுக்கு தூக்கி வச்சு மயக்கிறாங்க.
என்ன டீ சொல்ற?
ஆமாம், ராம் என்ன அஞ்சு வயசு பிள்ளையா? ஆ சொல்லுங்க. அவன் பிடிச்சு போய் தான் சீதாவை லவ் பண்ணான். சீதாவும் பிடிச்சி போய் தான் லவ் பண்ணான். ரெண்டு பேருக்கும் லவ் பண்ணுற வயசு, கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு. அதுகளுக்கு தெரியாதா அதுகளுக்கு பிடிச்சி பண்ணாங்களா பிடிக்காம பண்ணாங்களான்னு? நீங்கள் என்னவோ ஊர்லேயே உத்தம புத்திர மாதிரி ஒரு பையனை வளர்த்தேன்னு நினச்சிக்கிட்டு இப்படி பேசுகிறீங்க. அவனும் சேர்த்து தான் பண்ணான். சரி, எது சொல்லணுன்னாலும் அவனையும் சேர்த்து சொல்லுங்க. அந்த குடும்பத்தை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லாதீங்க.
இவ என்னட்டியா? இவ நம்ம குடும்பமா இல்ல அவ குடும்பமாட்டி? அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா.
அதான்க்கா நான் சொல்றேன்ல, இவ ஒரு திமிரு பிடிச்சவா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசுவா.
ஆமாம் ஆமாம், உண்மையை சொன்னா எல்லாத்துக்கும் கசக்க தானே செய்யும்.
அம்மா.
இவர் சீதா மாமால இங்கே எதுக்கு வந்திருக்காரு? இந்த நேரத்தில் போய் வந்திருக்காரு. இந்த கிழவி வேற கோவமா இருக்கு, என்ன பேச போகுதுன்னு தெரியலையே.
நீ அந்த சீதாவோட மாமா தானே?
ஆமாம்மா.
உன்னை எவன் உள்ள விட்டா? ஆ? உன்னை எவன் உள்ள விட்டான்? வெளியே போ முதல்ல.
அம்மா இங்க பாருங்கம்மா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் பேசிட்டு இப்போ போயிடுவேன்.
என்ன இருக்கு உங்ககிட்ட பேச? உங்ககிட்ட பேசுதே எல்லாம் முடிஞ்சதில்ல, இதுக்கப்புறம் என்ன?
இங்க பாருங்கம்மா, நான் பேசுறத ஒரு நிமிஷம் பொறுமையா கேளுங்கம்மா. சீதாவுக்கு ராம பிடிச்சிருக்கு, ராமுக்கும் சீதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தெரியாம லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காங்க. நாங்க எங்க வீட்டு பிள்ளைய கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் எந்த குறையும் இல்லாம நல்ல குணத்தோட தாம்மா வளர்த்துருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி சீதா கிடையாதுமா.
ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா. அவங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்க. எல்லாமே உங்க கையில தாம்மா இருக்கு. எங்க பொண்ணோட வாழ்க்கை மட்டும் இதுல இல்ல, உங்க பையனோட வாழ்க்கையும் சேர்ந்து தான் இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
என்ன சொன்ன? கல்யாணமா? அதே நான் உயிரோட உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்காது நடக்காது. என்ன நினைச்சி என்கிட்ட வந்து இவ்வளோ தைரியமா பேசுற நீ? நீங்களாம் ஒரு குடும்பம்னு என் குடும்பத்து படியேறி வந்து பொண்ணு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு தைரியமாயிட்டு. இங்கே பாரு, கடைசியாக சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் யாரையுமே இனிமேல் நான் பார்க்க கூட கூடாது. நான் பார்க்கவும் விரும்பலை. இதுக்கு மேலே என்னை நீங்கள் கோவப்படுத்துனீங்க நடக்கிறதே வேற.
அம்மா ப்ளீஸ்மா, நான் கையெடுத்து கும்பிட்றேம்மா. ஏம்மா உங்க காலில் கூட விழுந்து கும்பிட்றேம்மா. ப்ளீஸ்மா, சீதாவையும் ராமையும் எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கம்மா. ப்ளீஸ்மா.
ச்சே, பாவம், ஒரு ஆம்பளை பையன் வந்து காலில் விழுந்து கும்புறேன்னு கேட்குறா. இந்த பொம்பளை மனசு கொஞ்சமாவது இறங்குதான் பாரு. அத்தை,
உனக்கு என்னடியே?
அவர் தான் அவ்வளோ சொல்கிறாருல அத்தை, இவ்வளோ பெரிய பையன் உங்கள் காலில் விழுந்து கேட்குறேங்கிறான், இன்னும் கூட நீங்கள் திருந்த மாட்டீங்களா?
இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இதுக்கு மேலே இந்த விஷயத்துல தலையிட்ட நீயும் உங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போய் இருக்கணும் பார்த்துக்கோ.
நாசமா போறவா.
என்ன இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க? உனக்கு எவ்வளோ தடவை தான் சொல்லணும்?
அம்மா ஒரு தடவை ப்ளீஸ்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா.
வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லைன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணவா?
போயிடுறேம்மா, நான் போயிடுறேன். இதுக்கு மேல என்ன பண்ண என்னால் இனிமே என்ன பண்ண முடியும்? நான் போயிடுறேம்மா, போயிடுறேன். ஏதாவது நான் தப்பா பேசியிருந்தா என்னைய மன்னிச்சிருங்கம்மா. நான் வாரேன்.
என்ன டீ இந்த பையன் வந்து இப்படி பேசிட்டு போறான்? கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுங்கன்னு விட்டா நாளைக்கு ஊரெல்லாம் கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளை கேட்க வந்துருவான் போலையா.
கேட்பான் கேட்பான், எந்த ஊர் வழக்கம் பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வீட்டில் மாப்பிள்ளை கேட்கறது?
இதுகளை பார்த்தா அப்படி தாண்டி தெரியுதே. இவனை எப்படி விட்டக்கூடாதுங்கிறதுக்காகவே மாட்டி மாட்டி வந்து கெஞ்சிக்கிட்டு அலைகிறாங்களே. நீ இறங்கிடுவேன்னு பார்க்குறாங்க, நீ இறங்க மாட்டேங்கிற. வாங்கிட்டு இதெல்லாம் நடக்குமா?
ஏக்கோ என்ன ஆனாலும் சரிக்கோ, சீக்கிரம் நம்ம ராமுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கெட்டி வச்சிடணும். இந்த கும்பல்கிட்ட இருந்து அவனை இவளை காப்பாற்றிடணும் பார்த்துக்கோங்க.
சரி டி விடு, பார்த்துக்கலாம். அவனை சட்டுப்பட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோயேன் ஊரை விட்டு அனுப்பிடுவோண்டி கொஞ்ச நாளைக்கு. அவன் இங்கே இருந்தான்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான், நடக்கிறதே வேற.
அப்படி சொல்றீங்களோ? அதுவும் கரெக்டு தான். அவனை கொஞ்ச நாள் ஊரை விட்டு போய் அனுப்புனாதான் அங்கே போய் இதெல்லாம் மறப்பான். இல்லைன்னா இங்கேயே இருந்தாலும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு தான் அலைவான்.
அடப்பாவிகளா, ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட்டுட்டு ராம பிரிச்சு ஊருக்கு அனுப்பலான்னு பார்க்குதே இந்த கிழவி. நாம ஏதாவது ஒரு பிளானை போட்டு ராம இங்கே இருக்க வச்சிடணும், இல்லைன்னா அவ்வளோதான்.
அத்தை எங்க அத்தை போன? உன்னை வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லைப்பா, நேற்றுலேருந்து சீதாக்கும் எனக்கும் மனசே சரியில்லை. அதான் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு போயிட்டு வரோம்ப்பா.
நான் பயந்தே போயிட்டேன் அத்தை, ஆளை காணோன்னு ஒன்று.
ஏன்பா சேர்த்துக்கிட்டெல்லாம் போயிட மாட்டோம், உயிரோட தான் இருப்போம்.
ஏன் அத்தை இப்படிலாம் பேசுற?
என்ன பண்ண, நம்ம நேரம் அப்படி இருக்கு, என்ன பண்ண?
அத்தை நேற்று நான் உங்ககிட்ட அப்படி கோவமா பேசிட்டு இருந்தானே நீ இப்படி பேசுற?
இல்லைப்பா, நீ சொன்னதில் என்ன தப்பு இருக்கு சொல்லு. இவ லவ் பண்ணது எனக்கே தெரியாது, உனக்கு தெரியிருப்போம் எப்படி இருக்கும்? விடுப்பா விடு, எல்லாம் நம்ம நேரம்னு நினச்சிக்க வேண்டிதான்.
அத்தை நான் ஒன்று சொல்லவா?
என்னப்பா?
எனக்கு காலையில் தரகர் ஃபோன் பண்ணாரு. நான் இதுக்கு முன்னாடி சீதாவுக்கு தெரியாம மாப்பிள்ளை பார்க்கலான்னு நினச்சி சொல்லி வச்சிருந்தேன். அவரு காலையில் ஃபோன் பண்ணி ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளை, ஆ கஷ்டமான குடும்பம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பொண்ணு ஃபோட்டோ அனுப்ப சொன்னார். நான் அனுப்புனேன். சீதாவா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வந்து பொண்ணு கேட்க வரலாமான்னு கேட்குறாங்க அத்தை.
என்னப்பா சொல்கிற? ரொம்ப பெரிய இடம்னா நம்ம அந்த வசதிக்கு ஏற்றபடி கொடுக்க முடியுமா?
அதெல்லாம் அவங்க வரதட்சணை எல்லாம் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்க அத்தை. நல்ல பொண்ணு இருந்தால் போதும்னு சொன்னாங்க. ஆனால் நான் பார்க்க வரவான்னு கேட்டதுக்கு நான் அத்தைகிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அத்தை. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்கு.
என்னப்பா?
இன்னைக்கு காலையில் நான் ராம் வீட்டுக்கு போனேன்.
என்னப்பா சொல்கிற? அங்கே எதுக்குப்பா போன?
அத்தை எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருந்தது அத்தை. எப்படி அத்தை நம்ம அதை மறக்க முடியும்? சீதாவும் அந்த பையனை லவ் பண்ணியிருக்கா. அப்போ அவளுக்கும் வருத்தம் இருக்குல்ல, நம்ம அவளையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல. அதான் அந்த அம்மாட்ட போய் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த பொம்பளை பேசாத பேச்சு பேசி என்னை வெளியில அனுப்பிடுச்சு.
ஏன்பா ராஜு இப்படி பண்ணுற? அந்த பொம்பளை பற்றி தான் தெரியல. ஐயோ ஐயோ, உன்னை போய் இப்படி பேசிட்டாளே. என்ன பேசினா கூட நான் தாங்கியிருப்பனே, உன்னை போய் இப்படி பேச வச்சிட்டாளே பாவி.
விடு அத்தை, அழாத. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போய் பேசி பார்த்தாச்சு. அவங்க ஒத்துக்கலைன்னா நாம என்ன பண்றது?
பாருடி பாரு, இன்னைக்கு ஒன்னால தாண்டி அவன் இப்படி ஒரு நிலமையில நிற்கிறான். நீ ஒழுங்கா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு ஒரு நிலைமை வந்திருக்குமாடி சொல்லு.
அத்தை விடு அத்தை, அவளை போய் இது சொல்லிக்கிட்டு அவ பாவம் ஒன்றும் அறியாத பிள்ளை லவ் பண்ணிட்டா, இதெல்லாம் ஒரு தப்பா? சாரிம்மா சீதா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். அவங்க குடும்பத்துல ஒத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
மாமாவை மன்னிச்சிடுமா. முடிஞ்ச அளவுக்கு நான் உன் வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா என்னால முடியல.
நீ ஏன்பா அவகிட்ட சாரி கேட்குற? நடந்ததுக்கு அவ தான் நம்ம கிட்ட சாரி கேட்கணும். நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் இதை இப்படியே விடக்கூடாது. நீ தரகர் சொன்ன பையனை வந்து பார்க்க சொல்லு.
என்னத்த சொல்ற? சீதாக்கும் ஒரு சம்மதமானு கேட்டுக்கோ அத்தை. அதுக்கு தான் நான் உன்கிட்ட சொல்றேன்.
இனிமே அவட்ட என்ன கேட்கறது? அவ தான் நம்ம கிட்ட சம்மதம் கேட்காமலே ஒரு பையனை பார்த்துட்டாளே. இதுக்கு மேலே இதெல்லாம் இப்படி பார்த்துட்டு இருக்க முடியாது. உனக்கு புரியுதா? அந்த பையனை வர சொல்லு. நாளைக்கே நம்ம பொண்ணு பார்க்குறோம். முடிஞ்சா ரெண்டு நாளைக்குள்ள நிச்சயதார்த்தத்தை வச்சு முடிச்சிட வேண்டியதான்.
அத்தை, நீ சரியாக தான் பேசுறியா? நான் தரகரை பார்த்து சொல்லிடுவா.
நான் தான் சொல்கிறேன்ல, நீ சொல்லிடு, முடிச்சிடலாம். அவகிட்ட என்ன கேட்கறது? போ வீட்டுக்கு.
பாவம் சீதா, சாரி சீதா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணிட்டேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அத்தை சொல்கிறதும் கரெக்டு தான். நாங்கள் எங்களோட கடமையை செஞ்சு தானே ஆகணும்.
ஓ my God, சீதாவுக்கு கல்யாணமா? என்ன பேசுறாங்க இவங்க? ஓம், இதை நம்ம அத்தான்ட்ட சொல்லி ஆகணுமே. முதல்ல ஃபாஸ்ட்டாக வீட்டுக்கு போகணும், இதை அத்தான்ட்ட சொல்லணும்.
ஏல ராம், இப்படி இருக்காதுல, உன்னை பார்க்கவே முடியல இப்படி இருக்கிறத பார்த்தா.
ஆமால, கொஞ்சமாவது சந்தோஷமா இருல, பார்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்காததா என்ன?
நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க, ஆனால் எனக்கு தானே தெரியும். சில பேர் ராசியில் ராகு நடக்கும், கேது நடக்கும், சனி நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்து நடத்துகிற மாதிரி இருக்கு. டெய்லியும் ஒரு பிரச்சனை. சை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
<laughs>
என்ன நான் பேசுறது நக்கலா இருக்கா உனக்கு?
இல்லல, இவ்வளோ பிரச்சனையிலையும் உனக்கு நல்ல காமெடி பண்ண வருதே, அதை நினச்சிதான் சிரிச்சேன்.
சிரிப்ப சிரிப்ப ஏன் சிரிக்க மாட்ட? என் பொழப்பு தான் சிரிப்பா சிரிக்குதே, இதில் நீ சிரிச்சா என்ன? இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. இன்னைக்கு கூட அவகிட்ட பார்த்து கூட என்னால் பேச முடியல. ஏன் ஒரு ஃபோன் கூட என்னால் பேச முடியல.
ஆமால, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேல நான் எப்படி மறந்தேன்? ச்சே, எல்லாம் இவனால தான். இவன் பிரச்சனை இல்லை, என்னைய நானே மறந்துட்டேனே. ஏங்க வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டுங்கங்க.
ஐயோ, இந்த பிரச்சனை நம்ம அதை மறந்துட்டோமே. இவ வேற கேட்குறாளே. ஆ, அதான் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சுல, இதுக்கப்புறம் என்ன வேலண்டைனு?
அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வாங்கி தருவீங்களோ? கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் வாங்கி தர மாட்டீங்க.
அதெல்லாம் வாங்கி தர முடியாதுடி. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எவனா பிரச்சாரம் பண்ணுவானா?
<laughs> இவ்வளோ பிரச்சனையில என்னையவே சிரிக்க வச்சிட்டீங்களேடா. என்ன மேடம், வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் போதுமா?
போல ஏங்க?
சரிட்டி அழகி, கோவப்படாத, நான் போய் ஈவினிங் வாங்கி தரேன்.
அது
எப்பா ராம.
அத்தா அத்தா.
என்னாச்சு? ரெண்டு பேரும் இவ்வளோ வேகமாக வாரீங்க? சொல்லு ஐஷு, என்னாச்சு? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்க, என்னாச்சு?
அத்தா, சீதாவுக்கு கல்யாணமா? நான் காலேஜ் போயிட்டு வர்ற வழியில தான் அவங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. சீதாவுக்கு விருப்பமே இல்லை. அவளை இது பண்ணி அவங்க வீட்டில் ஒத்துக்க வச்சுட்டாங்க. நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்ன சொல்ற ஐசு? நல்லா பாத்தியா? நிஜமாவே அவங்க அதை பத்தி தான் பேசினாங்களா?
ஆமாண்ணா, நான் போயிட்டு வரப்போ நான் கேட்டேன். ரோட்டில் நின்று தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவளுக்கு விருப்பமே இல்லை. ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்க சொல்லி கட்டாயப்படுத்திட்டாங்க. சீதாவால் ஒன்றுமே பேச முடியல, அழுதுகிட்டே போயிட்டா.
என்ன இதெல்லாம்? ஏன் இப்படி பண்றாங்க?
இருங்க இருங்க, இதையும் கேட்டு ஷாக் ஆகுங்க.
நீங்க என்ன சொல்ல போறீங்க அண்ணி?
இன்னைக்கு காலையில் சீதாவோட மாமாவும் இங்கே வந்தார். ராமையும் சீதாவையும் சேர்த்து வைக்க சொல்லி உங்கள் அம்மா காலில் விழுந்து வேணா நான் மன்னிப்பு கேட்குறேன்னு கெஞ்சினாரு.
என்ன அண்ணி சொல்றீங்க? நாங்களும் இன்னைக்கு வீட்டில் தானே இருந்தோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாதே.
உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் அங்கே இருந்தேனே. உங்கள் அம்மா தான் அவங்கள அந்த திட்டு திட்டி அவர் மாமாவை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ராம இந்த ஊரை விட்டு அனுப்பிட்டேன்னா வச்சுக்கோயேன், சீதா பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டா. அதுக்கு என்ன பிளான் பண்ணணும்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க கீழே. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு தடவை வந்து கெஞ்சி பார்த்தாங்க. அந்த பையன் காலெல்லாம் விழுந்து பார்க்குறேன்னா அத்தை ஒத்துக்கல. அதுக்கு மேலே என்ன செய்வாங்க? அவங்க கடமையை அவங்க செய்யத்தான் செய்வாங்க. சீதாவுக்கும் வயசாகுது, அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்க தானே செய்வாங்க. அவங்க மேலே என்ன தப்பு இருக்கு? எல்லா தப்பும் நம்ம மேலே தான் இருக்கு.
ஆமாம் அதான், நாளைக்கு சீதாவை பொண்ணு பார்க்க வராங்களாம். என்ன பண்ண?
இந்த அம்மாவை சும்மா விடக்கூடாது. முதல்ல இந்த அம்மாவுக்கு ஒரு முடிவு கட்டாகணும். பையனோட வாழ்க்கைன்னு பார்க்காம அது பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
விடல, என் வாழ்க்கை தானே, நான் பார்த்துக்கிறேன். நான் தான் அன்னைக்கே சொன்னல இந்த அம்மா திருந்தாதுன்னு. நாளைக்கு இந்த அம்மாவுக்கும் சரி, சீதா வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை வீட்டுக்கும் சரி, ஒரு முடிவு கட்டுறேன். என்னல பண்ண போற? என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.